குற்றப்புலனாய்வு பிரிவில் சந்திரகாந்தன் வாக்குமூலம் என்பது அந்த செய்தியாக இருப்பது நாங்கள் காணலாம். குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேஸ்வர சந்திரகாந்தன் நேற்று ஐந்து மணி நேர வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இது தொடர்பாக நேற்று ஊடகங்களுக்கு அவர் கருத்துக்களை முன்வைக்கும் போது தெரிவித்த கருத்து இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்பட்டிருப்பதை காணலாம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் எனக்கும் தொடர்பு இல்லை, சிவனேஸ்வர சந்திரகாந்தன் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. நல்லாட்சி அரசாங்கத்தை மக்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலேயே புறக்கணித்து விட்டார்கள். அதனாலேயே இவ்வாண்டு அவ்வாண்டு இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் sri lanka பொதுஜன பெரமுன வெற்றி பெற்றது. எனவே கோட்டாபய ராஜபக்சவை ஆட்சியில் அமர்த்துவதற்காக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாகவும் நான் சிறையில் இருந்து கொண்டு சதித்திட்டம் தீட்டியதாகவும் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் அடிப்படையற்றவை என முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேஸ்வர சந்திரகாந்தன் தெரிவித்திருக்கின்றார். நேற்று வெள்ளிக்கிழமை இவ்வாறு இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜரான பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைக்கும் போது அவர் இதனை குறிப்பிடுகிறார். சேனல் போர் வெளியிட்டுள்ள காணில் தொடர்பில் அருட்தந்தையொருவரால் அளிக்கப்பட்ட முறைப்பாடு கமைவாகவே சிஐடியை முன்னிலையாகுமாறு எனக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவை ஆட்சியில் அமர்த்துவதற்காகவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டதாக ஆசாத் மௌலானா குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையில் இரண்டாயிரத்து பதினைந்தில் நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சியை பொறுப்பேற்றதன் பின்னர் இரண்டாயிரத்து பதினெட்டில் நடத்தப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் sri lanka பொதுஜன பெரமுனவை வெற்றி பெற்றது. அதனால் ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தான் இடம்பெற்றது. எனவே நல்லாட்சி அரசாங்கத்தை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டே மக்கள் புறக்கணித்து விட்டார்கள். அந்த வகையில் இரண்டாயிரத்தி பதினெட்டில் கோட்டாபய ராஜபக்ச மாத்திரமல்ல, பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் யாரை நியமித்திருந்தாலும் அவர் வெற்றி பெற்றிருப்பார். மக்களின் மனநிலை அவ்வாறு தான் காணப்பட்டது. எனவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் இதனை தொடர்புபடுத்துவது அடிப்படையற்றது. எனக்கும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் எவ்விதமான தொடர்புகளும் இல்லை. எனவே யாரையாவது மகிழ்ச்சிப்படுத்தும் நோக்கில் குற்றப்புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர்கள் செயற்படக்கூடாது. எனக்கு எந்த பயமும் இல்லை. பழிவாங்கல் நோக்கத்துடனேயே என்னை விசாரணைக்கு அழைக்கின்றார்கள். ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யார் என்பதை கண்டறிய வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். ஷானி அபேசேகர, ரவி செனவிரத்ன போன்றோரிடம் கேட்க வேண்டிய விடயங்களை என்னிடம் கேட்கக்கூடாது. அவ்வாறு இல்லை என்றால் இது தொடர்பில் ஜனாதிபதியிடமே கேட்க வேண்டும். புலனாய்வு பிரிவின் ஜனாதிபதியின் கண்களை போன்று இருக்க வேண்டும். அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்தால் எம்மால் எதுவும் செய்ய முடியாது. சிறைச்சாலையில் இருந்து கொண்டு இவ்வாறான சரித்திரத்தை திட்டமிட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்பதாக சிவநேசத்துரை சந்திரகாந்தன் பிள்ளையானவர்கள் நேற்று தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகி பின்னர் திரும்புகின்ற போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது இந்த விடயங்களை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.